வணக்கம் அன்பு நண்பர்களே. கூட்டணிகள் ஒரு வகையா அதிமுக பாஜக அணி அப்படிங்கிறது ஒரு வலுவான அணியா உருவாயிருக்கு. இன்னொரு பக்கத்துல திமுக கூட ரொம்ப பெரிய வலுவான ஒரு அணி இருக்கு. இந்த சூழல்ல பாட்டாளி மக்கள் கட்சி என்ன நிலைப்பாடு எடுக்க போகுது? ஏன்னா இன்னைக்கு முதல்வர் ஒரு ஆங்கில நாளேட்டுக்கு கொடுத்திருந்த ஒரு பேட்டியில கூட பாமக எங்களோட அணியில வராதுங்க, அதெல்லாம் வெறும் வதந்திங்க அப்படின்னே சொல்லியிருந்தார். முதல்வர் ஏன் அதை வதந்தின்னு சொல்லணும்? ஏன் அவர் ஒருவேளை எங்களோட கூட்டணிக்கு யாரு வேணாலும் வரலாம்னு ஏன் சொல்லல? விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையில உண்மையிலேயே உறவு சுமூகமா தான் போகுதா? திருமாவளவன் ஒரு வேதனையில இருக்காரு, அது என்ன வேதனைன்னு தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் ரொம்பவே ஒரு மனக்குழப்பத்துல இருக்காரு, அது என்ன குழப்பம் தெரியுமா? கூட்டணி விஷயத்துல இந்த ரெண்டு கட்சிகளும் என்ன நிலைப்பாட்டு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழக சட்டமன்ற தேர்தல் இன்னும் முழுசா சொல்ல போனா ஒரு ஆண்டு கூட இல்ல. எல்லா கட்சிகளும் கூட்டணிகளை அமைக்கிறதுலையும் கூட்டணிகளை இறுதி செய்யறதுலையும் ரொம்பவே தீவிரம் காட்டி வர்றாங்க. இந்த நிலையில தான் தமிழகத்துல தேர்தல் அப்படின்னாலே கடைசி காலகட்டம் வரைக்கும் யாரோட கூட்டணி அப்படிங்கிறத ஒரு சஸ்பென்ஸா வச்சிருந்து கடைசியில தங்களோட பேர வலிமையை கூட்டிக்கிற கட்சி அப்படின்னு பேர் எடுத்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. நம்ம பேர வலிமை அப்படிங்கிறது பணத்தை குறிப்பிடல, சீட்டுகளோட எண்ணிக்கையை குறிப்பிடுறோம். அந்த வகையில பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அண்மை காலமா தொடர்ச்சியா தோல்விதான் பரிசா கிடைச்சிட்டு இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் பின்பு அந்த தேர்தலில் இருந்து ஆரம்பித்து வருடமாக வரும்போது தேர்தலையும் அவரால் ஒரு பெரிய ரெப்ரசன்டேஷனை எடுக்க முடியல. பாராளுமன்ற தேர்தலில் தோல்விகள், சட்டமன்ற தேர்தல்கள்ல தொகுத்தும் தோல்விகள். ரெண்டாயிரத்தி பதினான்கு பாராளுமன்ற தேர்தலில் மட்டும் அன்புமணி ராமதாஸ் ஜெயிச்சிருந்தார். அப்ப கூட மத்தியில பாஜக ஆட்சியில இருந்துச்சு. பாஜக கூட்டணியில தான், தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் அன்னைக்கு பாமக தேர்தலை சந்திச்சாங்க. கூட்டணி மந்திரி சபையில தனக்கு ஒரு இடம் தருவாங்கன்னு இலவு காத்த கிளி மாதிரி காத்திருந்த அன்புமணி ராமதாஸுக்கு அந்த வாய்ப்பும் வழங்கப்படல. கிட்டத்தட்ட கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி பெரிய தேய்மானத்தை நோக்கி போயிருக்கு. இந்த சூழல்ல தான் இந்த தேர்தல் ஒரு வாழ்வா சாவா தேர்தல். எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு வாழ்வா சாவா போராட்டமோ அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த தேர்தல் ஒரு மிக முக்கியமான தேர்தல். அன்புமணி ராமதாஸ் தலைமையில கட்சியில தொடர்ச்சியா பின்னடைவை சந்திச்சிருக்கு அப்படின்னா ராமதாஸ் பேச ஆரம்பித்ததும் இந்த விஷயத்தின் காரணமா தான். இப்படியான காலகட்டத்தில் தான் அண்மையில அமித்ஷா வந்திருந்தார். அமித்ஷா வந்திருந்த பொழுதே அந்த நிகழ்ச்சியில ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சி நிரல் வடிவமைக்கப்பட்டிருந்தது. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முக்கிய நிர்வாகிகள், அதாவது அதனுடைய தலைவர்கள் சந்திப்பு கூட்டம் அப்படின்னு தான் அமைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா அந்த சந்திப்புல edappadipalanisami அவர்கள் தாண்டி வேறு எந்த கட்சியினருக்கும் அழைப்பு கொடுக்கப்படல. ஜி கே வாசன் எப்ப கூப்பிட்டாலும் வந்திருப்பாரு, ஓ பன்னீர்செல்வம் எப்ப கூப்பிட்டாலும் வருவார், ttv தினகரன் எப்ப கூப்பிட்டாலும் வருவார். ஆனால் ttv தினகரன் கூட தனக்கு உடம்பு சரியில்லை, உடல்நிலை சரியில்லை, மருத்துவ சிகிச்சைக்கு போறேன்னு சொல்லிட்டார். இன்னும் சொல்ல போனா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தரப்புல அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில பெரிய பிணக்கம் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவங்க அந்த கூட்டணிக்குள்ள அந்த நாள்ல கலந்துக்கிறதுல ஜகா வாங்கிட்டாங்க. அப்படின்னா பாஜக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி இல்லையான்னு கேட்டா இன்று வரை இந்த நொடி வரை அந்த நிலைப்பாட்டை அறிவிக்கல.
ஒரு உதாரணம் சொல்ல போனா அதிமுக பாஜகவோடு இந்த அணியில இருக்காங்க. ஆனா வக்பு திருத்த மசோதா சமயத்துல அவங்க அந்த பாராளுமன்றத்துல விவாதத்திற்கு வந்தபோது பாஜக கூட்டணியில அவங்க இல்லை, அவர்கள் எதிராக வாக்களித்தார்கள். அதே நேரத்துல ஜி கே வாசன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மேல, அதே நேரத்துல ஜி கே வாசன் வந்து பாஜகவோட கூட்டணியில இருந்தார். அவரை பொறுத்தவரை வக்பு திருத்த மசோதாவை ஆதரித்து வாக்களித்தார். ஆனா அன்புமணி ராமதாஸ் அன்னைக்கு ஆப்சென்ட் ஆயிருந்தார். சோ இதையெல்லாம் வைத்து பாக்குறப்ப பாஜக அணியில போறதுல அவங்களுக்கு சில மனக்கசப்புகள் இருக்கு. அதே நேரத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தோட அணிக்கு போயிட்டா கொஞ்சம் வெற்றி சேஃப் ஆயிரும் அப்படிங்கக்கூடிய ஒரு கணக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பினருக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி பாமகவுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதுனாலதான் அந்த இடத்துல இன்னொரு முட்டுக்கட்டை இருக்கு. அங்க என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில வலுவான ஒரு தேர்தல் பார்ட்னரா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கக்கூடிய கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற முடியாது, ரெண்டு பேரும் எதிரும் புதிருமானவர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருது. இந்த நேரத்துலதான் ரொம்ப முக்கியமா அடுத்த ஒரு அப்டேட் வருது. வரக்கூடிய மே மாதம் நடக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ரொம்ப குறிப்பா வன்னியர் சங்கத்தினுடைய ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் அழைக்கப்பட்டிருக்காரு. முறைப்படி அவருக்கு வெத்தலைப்பாக்கு தாம்பூலம்லாம் வைத்து பாமகவுடைய நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்காங்க. இதற்கு பின்னால என்னன்னா விசிகாவுக்கும் எங்களுக்குமான உறவு என்பது இப்ப சுமூகமா தான் இருக்கு. சோ பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை திமுக கூட்டணியை நோக்கி நகர்ந்தாலும் கூட விசிகா அங்க இருக்கிறது தங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற குறியீடா சொல்ல விரும்புறாங்க அப்படிங்கிறதா நான் இதுல புரிஞ்சுக்கிறேன். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொலிட்டிக்கல் கேரியரை நம்ம எடுத்து பார்த்தோம்னா கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டு அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு மைனாரிட்டி அரசாக அன்னைக்கு இருந்துச்சு. காங்கிரசும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தயவுல தான் ஆட்சியை நடத்தினாரு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அன்றைய காலகட்டத்துல முப்பது தொகுதிகள் ஒதுக்குனாங்க. அந்த முப்பது தொகுதிகள்ல பதினெட்டு தொகுதிகள்ல ஜெயிச்சிருந்துச்சு பாட்டாளி மக்கள் கட்சி. ராமதாஸ் அவர்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நடந்த காலகட்டம் அதுதான். ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல். அந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரையிலான திமுக ஆட்சியில ரொம்ப கடுமையா மின்வெட்டு பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனா அதையெல்லாம் மீறி முப்பது தொகுதிகள் வாங்கிட்டு தேர்தலை போட்டியிட்டுச்சு பாட்டாளி மக்கள் கட்சி. அதுல மூன்றே மூன்று தொகுதிகள்ல தான் பாமக ஜெயிச்சிருந்துச்சு. அந்த நேரத்தில் திமுக கூட்டணியில விசிகாவும் இருந்தாங்க. பத்து தொகுதிகளில் போட்டியிட்டு பத்துலையும் தோல்வி அடைஞ்சாங்க. சோ இந்த கடந்த கால ரீகால் பண்ணி பாமக என்ன விரும்புதுன்னா திமுக கூட்டணிக்குள்ள போயிருச்சுன்னா நமக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனுடைய முன்னெடுப்பா தான் தொல் திருமாவளவன் அவர்களோட ஒரு சுமூகமான உறவை மேம்படுத்துவதற்கு அல்லது சுமூகமான உறவை நோக்கின ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு போறாங்க. இதுல ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கிறது யாருன்னா, வேதனையில புலம்ப ஆரம்பித்திருப்பது யாருன்னா தொல் திருமாவளவன் அவர்கள் தான். தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு பட்டியல் சமூக மக்கள் கிட்ட தாண்டி பொது ஜனங்கள் மத்தியிலையும் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு நல்ல இமேஜ் உருவாயிருக்கு. பரவாயில்ல, ஒவ்வொரு தொகுதியிலும் அவருடைய கட்சியினருக்கு கணிசமான ஓட் பேங்கும் இருக்கு. ஆனா ஒவ்வொரு தேர்தலையும் திமுக அவருக்கான சீட்டுகளோட எண்ணிக்கையை கணிசமா குறைச்சிடறாங்க. அப்ப இவர் வந்து அண்மையில கூட ரொம்ப வேதனையோடும் வருத்தத்தோடும் ஒரு நிகழ்வை பகிர்வு செஞ்சிருந்தார். எங்களுக்கு வேற வழியே இல்லை, வேற வாய்ப்பே இல்லை, திமுகவோட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சிலர் கிளப்புறாங்க அப்படின்லாம் ரொம்ப வேதனையோடு திருமாவளவன் அவர்கள் பகிர்ந்திருந்தார். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
அதாவது அவர் முழுக்க முழுக்க பாசிச எதிர்ப்புங்கிறார், இன்னொரு பக்கம் சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிறார். இன்னைக்கு அகில இந்திய அளவுல இந்தியா கூட்டணியினுடைய ஒரு மிக முக்கியமான அங்கமாக இருப்பவர் தொல் திருமாவளவன் அவர்கள். சோ அவரால் அதிமுக பாஜகவோட கைகோர்த்து கொண்டதை ஜீரணிக்க முடியல. சோ அவர் அதிமுக பக்கம் நகர்வதற்கான கேட் பூட்டப்பட்டுருச்சு. கேட்டு பூட்டப்பட்டுருச்சுன்னா என்ன அர்த்தம்? பாஜக அங்க இருக்கு. பாஜக இருக்கக்கூடிய க உரைக்குள்ள ஒரு கத்தியாக தொல் திருமாவளவன் அவர்கள் உள்நுழைய முடியாது. சோ அந்த இடத்துல அவருக்கு ஒரு பலவீனம் ஆரம்பிக்குது. அடுத்ததா பார்த்தா vijay பக்கம் போலாம்னா விஜயை ஏற்கனவே அவர் விமர்சித்து விட்டார். விஜய்க்கு அரசியல் புரிதல் இல்ல, பாசிசமா பாயாசமான்னு கேட்கிறாரு, பாசிசமும் பாயாசமும் ஒன்றா, அவர்கள் பாசிசம் என்றால் நீங்கள் பாயாசமான்னு கேட்கிறாருன்னு தொடங்கி, என் கட்சியில இருக்கிறவர்கள் நீ vijay பக்கம் போறேன்னா போயிரு, நான் இப்படிதான் இருப்பேன், இந்த கொள்கை தெளிவு இருக்கிறவங்க மட்டும் இங்க இருன்னு அவர் பேசிய விதங்கள்ல விஜயை ஒரு கொள்கை தெளிவில்லாதவர் அப்படிங்கிறதா விமர்சிக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு, vijay போன்றவர்களை நம்பி தொல் திருமாவளவன் அவர்கள் போக முடியாது. காரணம் என்ன, ஏற்கனவே அவர் விஜயகாந்தை தலைவராக கொண்டு மக்கள் நல கூட்டணி அமைக்கப்பட்ட போது, அவரை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி அமைக்கப்பட்ட போது அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்ன நிலைமை ஏற்பட்டது என்பதை அவர் நல்ல ஆழமா உள்வாங்கியிருக்கார். சோ அவரை பொறுத்தவரை திமுக கூட்டணி தான் நமக்கான இறுதி வாய்ப்பா இருக்கும் போல இருக்கு. இந்த முறை நம்மால் அதிக தொகுதிகளை பெற முடியுமா என்கிற ஒரு மனக்கசப்புக்குள் மனக்குழப்பத்துக்குள் இருக்கார். திமுகவை பொறுத்தவரை அதிமுக பாஜக கைகோர்த்துட்டதுனாலேயே தங்கள் வசம் இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், இரண்டு பெரும் கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட பாஜக எதிர்ப்பு புள்ளியில் அரசியல் செய்யக்கூடிய கட்சிகள் நம்ம கொடுக்கிற சீட்டை வாங்கிட்டு நம்மளோட தான் இருப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டுக்குள்ள வந்திருக்காங்க. பார்க்கலாம் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன நிலைப்பாட்டை எடுக்க போகிறது. பாமக திமுகவை நோக்கி நகர்வதற்கு தூபம் போட தொடங்கி இருக்கிற நிலையில் முளையிலேயே அதற்கு கிள்ளி எறிந்திருக்கிறார் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஒருவேளை அதுவும் கூட பாமக அதிக தொகுதிகளை கேட்பதை தடை செய்வதற்கான ஒரு சூழலாக இருக்க போகிறதா? பாமக விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகின்றன என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.